அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு கஷ்டம் தீர்றதுக்கு உண்டான ஒரு பரிகார முறை. கஷ்டம் தீர்றதுக்கு உண்டான ஒரு பரிகார முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மனிதருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படி? பொருளாதார ரீதியான கஷ்டம், இந்த மன கஷ்டம், பண கஷ்டம் ரெண்டுமே இருந்துகிட்டு இருக்குது. ஒன்றா மனசு ரீதியாக கஷ்டங்கள் இருக்கும், இல்லாமல் இருந்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக பண பிரச்சனைகள் வந்திருக்கும். இன்னொருத்தருக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாகும், இன்னொருத்தருக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்துட்டு இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணனா இந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வழிபாட்டு முறை தானுங்க. எல்லாமே வழிபாட்டு முறை தான். இப்போது என்ன உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பரிகார முறையில் ஒரு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக சொல்ல போகிறேன். குழந்தை இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்ன ஒரு பரிகார முறை சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரச மரத்துக்கு தண்ணி எடுத்து ஊற்றினா 27 குடம் தண்ணி எடுத்து ஊற்றினா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரச மரத்துக்கு மூச்சிடக்கூடிய தன்மை இருக்குது. எல்லாத்து மரத்திலும் எல்லா மரத்திலே சிறந்த மரம் அரச மரம். இந்த அரச மரத்துக்கு மூச்சிடக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் அந்த மரத்துக்கு நீ கெசு வாங்கி தண்ணி ஏன்னா 28, 40, 27, 48, 108ங்கிறதுலாம் ஒரு எண்ணிக்கைக்காகத்தான், ஒரு மண்டலம் அரை மண்டலம் அப்படிங்கிற எண்ணிக்கைக்காகத்தான். ஆனால் கெசு வாங்குற வரைக்கும் எடுத்து ஊற்றணுங்கிறதான் விதியே. கெசு வாங்குற வரைக்கும் எடுத்து ஊற்றணும் அப்படிங்கிறதா விதியே. அது வந்து பார்த்தீங்கன்னா கெசு வாங்கி ஊற்றும் போது மூச்சு காற்று உள்ளே போய் கர்ப்பப்பை விரிவடைஞ்சு குழந்தை கிடைக்கும். இதைய மரத்துக்கு ஊற்றுன்னு சொன்னால் யாராவது கேட்பாங்களா? அதனால் அதுக்கு அந்த மரத்து அரச மரத்துக்கிட்ட ஒரு விநாயகனை கொண்டு போய் வச்சிட்டோம்னா ஒரு விநாயகனுக்கு பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறோம் அப்படிங்கிற கணக்காகும் இல்லையா? இதுதான் வந்து வழிபாட்டு முறையில் ஒரு பரிகார முறையாக நம்ம தெய்வ வழிபாட்டை கொண்டு வந்து தரோம். இதுதான் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறை. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீரணும், தனக்கு வருமானம் நல்லபடியாக வரணும், குடும்பத்தில் கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதி இருக்குதுங்க. அதுக்கு என்ன அப்படின்னா அதுக்கு பரிகாரம் நிறையா இருக்குது. எனக்கு தெரிந்த அளவு நான் குருநாதர்கிட்ட குருமார்கள்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு வித்தையில் ஒரு பரிகார முறை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒன்று சொன்னது தான். இது வந்து வீடு முழுசு கூட்டுங்க, வீடை முழுசு கூட்டுங்க, ஒட்டடை அடிங்க, எல்லாம் முழுசு வீட்டில் இருக்கிறத அத்தனையும் கூட்டுங்க. கூட்டி வீட்டில் இருக்கிற குப்பை மண், வீடு கூட்டினா குப்பை மண் எடுத்துகிட்டு வந்து 3 ஆறு சங்கமிக்கிற இடம், கொடுமுடி, கொடிவேரி, சாரி கொடிவேரியில் வந்து தண்ணி விழுகிற இடம், கொடிவேரியும் போகலாங்க, தண்ணி அதாவது நீர்வீழ்ச்சி, 3 ஆறு சங்கமிக்கிற இடம், 3 கடல் சங்கமிக்கிற இடம்.
இந்த 3 இடத்துல ஏதாவது ஒன்றில் போய் அதை நீங்கள் அந்த குப்பையை கரைச்சிட்டு வரணும். அப்படி கரைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம், பாவம், பூடை, அடுத்தவங்கண்டு ஸ்டி, போட்டி, பொறாமை, உங்கள் புலம்புழு, உங்கள் அழுகை எல்லா விதமான துன்பமும் தீந்துடும். ரெண்டாவது, வீட்டு வாசப்படி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் துவைக்கிற கல் அல்லது வாஷிங் மிஷினு, அப்புறம் என்ன அமிக்கல், இந்த மாதிரியெல்லாம் நம்ம காலைல வீட்டுக்கு வெளியே இருந்தால் அது கஷ்டம், அது நமக்கு கஷ்டம் தரும். அது இருந்தால் எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அது இருந்துச்சுன்னா எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் கஷ்டங்கள் தீரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது ஓடாத பொருட்கள், பழைய பொருட்கள், இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, ஏதாவது ஒன்று ஓடாத ஆகாத ஒன்றுத்துக்கு வீட்டில் வச்சுருந்தாலும் கஷ்டம் வீட்டில் தீராது. கஷ்டம் வந்து வீட்டில் தீராது. அந்த மாதிரி பொருள் இருந்தாலும் எடுத்து நீங்கள் வெளியே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஓடாத பொருளை வீட்டில் வச்சு என்னங்க பண்ண போகிறீங்க? வீட்டில் அதை வெயிட்டாக வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் எது உபயோகமாகாத இருந்துச்சுன்னா தூக்கி எடுத்து எடைக்கு போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்லா ஓடுற பொருளாக எல்லாம் யூஸ் பண்ணுற பொருளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வீட்டில் கஷ்டங்கள் குறைஞ்சி ஒரு நல்ல பலனாக உங்களுக்கு வரும். கஷ்டங்கள் குறைஞ்சி ஒரு நல்ல பலனாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 அல்லது சாயந்தரம் 6 to 7 வீடு முழுசு கூட்டுங்க. வீடு முழுசு கூட்டிட்டு சாம்பிராணி குங்கல்யம் இருக்குதுங்களா, குங்கல்யம் கலந்த சாம்பிராணி, அதுவாக வந்து பார்த்திங்கன்னா அதில் மருதாணி இலை கலந்துருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. மூலிகை சாம்பிராணின்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். அதை வாங்கி காலையில் 6 to 7, அப்படிலாம் வந்தால் சாயந்தரம் 6 to 7 இந்த நேரங்களில் வீட்டில் பூஜை அறையிலிருந்து பாத்ரூம் வரைக்கும் எல்லா அறைக்கும் காட்டணுங்க. அந்த சாம்பிராணி போட்டு புகை காட்டணும். இப்படி ஒரு 17 15 வாரம் மட்டும் காட்டுங்க. 15 வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காட்டுங்க. படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து வருமானம் வர்றதை கண்கூட தெரியும். குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்து ஒரு நல்லது வர்றது கண்கூட தெரியும். இது ஒரு பரிகார முறை. இதையும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஒன்று. ஏழரை சனி இருக்குதுங்க அப்படின்னு ஏழரை சனியில் நான் பாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன பரிகார முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிங் போகிறீங்க இல்லையா, வாக்கிங் போகும்போது 8 போட்டு நடங்க. இப்படி 8 போட்டு நடப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சனி பகவானுடைய நம்பரான 8ஆம் நம்பரை வாக்கிங்கில் ஓட்டு நடங்க. இப்படி 8 போட்டு நடந்தீங்கன்னா ஒரு சொந்தமாக தொழில் செஞ்சால் அன்றைக்கி என்ன உங்களுக்கு வருமானம் வருதுன்னு நீங்கள் பாருங்கள். ரெகுலராக வர்ற வருமானத்தை விட அன்றைக்கி இந்த 8ஆம் நம்பர் போட்டு வர்ற நாட்களுடைய வருமானம் கொஞ்சம் நல்லதாகவே தான் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்குமே வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்போ இந்த ஏழரை சனி காலங்களில் என்ன பண்ண ஒரு 8 போட்டு நடக்கலாம். அல்லது கால பைரவரான உங்களுக்கு நாய்க்கு உங்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடணும். கோதுமையால் ஆன பண்டம் நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி, கண்ட சனி, எல்லா சனியிலேருந்து உங்களுக்கு விளக்கு இருக்குதுங்க. நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுறதில்ல, அது கோதுமையான பண்டம் நாய்க்கு வாங்கி போடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வாங்கி போட்டால் கூட போதும். அதை மட்டும் நீ செஞ்சு பார்த்தா உங்களுக்கு சரியாக வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி செய்கிறாங்க பார்த்தீங்களா, செவிலியர், அதாவது நர்ஸும்பாங்க இல்லையா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இந்த அரசு அது மெடிக்கல் வேலை செய்கிறவங்க, மருந்து எடுத்து தர்றது, மாத்திரை எடுத்து தர்றது, அந்த மாதிரி ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் இருக்கு இல்லைங்களா. இந்த இடத்துல இவங்களுக்கு போய் நீங்கள் அந்த டீ வாங்கி தர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாப்பிட்ற உணவுப் பொருள்கள் வாங்கி தர்றது, இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா நமக்கு வருமானம் பெருகி அடுத்தவங்களுடைய அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். இதை ஒன்று செஞ்சு பாருங்கள், இது சிறப்பான பரிகார முறை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெரு கூட்டுறாங்க பார்த்தீங்களா, தெரு கூட்டுற துப்புரவு தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இவங்களுக்கு போய் நீங்கள் துணி எடுத்து கொடுத்தாலும் சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் உணவு தானியம் வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம். இந்த ரெண்டில் எது செஞ்சாலும் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு வாழ்க்கையில் எந்திரிச்சு மேலே வரக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது நான் உதவி செய்கிறேன்னு ஓட்டு எல்லா இருக்கிறவங்களுக்கே திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருந்தால் அதுக்கு பேரில் உதவி இல்லைங்க. இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு செய்கிறதுக்கு பேர் தாங்க உதவி. அப்போ அந்த மாதிரி ஆட்களாக நம்ம தேடி தான் நம்ம உதவி செய்யணும். அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துலாம் செஞ்சு பார்த்துட்டு நம்மளுடைய மாற்றம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இது எல்லாமே 100% மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி மீனராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனராசிக்காரங்க இருந்துச்சுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு அந்த மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மீனராசிக்காரன் கஷ்டப்படுறீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், மீனராசிக்காரங்களுக்கு 100% மாற்றம் உண்டு. ஒரு சுப மாற்றம். எந்த காரியமானாலும் அந்த கோயில் போயிட்டு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், 100% மாற்றம் உண்டு, ப்ளஸ் முன்னேற்றமும் உண்டு. கண்டிப்பாக இந்த ஒரு இதை மீனராசிக்காரங்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடகராசிக்காரங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடுற தண்ணி, ஏன்னா காலபூஷனுக்கு சுகஸ்தானாதிபதி, எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிறது இவங்க தான், கடகராசிக்காரங்க தான். ஆனால் எதுவுமே பிளான் பண்ணி இவங்களால செய்ய முடியாது, எதுவுமே பிளான் பண்ணி இவங்களால செய்ய முடியாது. ஆனால் இவங்க வந்து எல்லா விதமான சுகத்தையும் அனுபவிக்குவாங்க. அதே மாதிரி எதுவுமே பின்னாடி அதாவது இதுக்கு முன்னால் நடந்தது யோசிக்கவே மாட்டாங்க. இனிமேல் வரப்போகிறத பார்த்துக்கலாம், பின்னாடி நடந்தால் என்ன, நல்லா காட்டி என்ன அப்படின்னு சொல்லி போகக்கூடிய அமைப்பு இந்தவங்ககிட்ட கடகராசிக்காரங்களுக்கு தான் இருக்குது. இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஓடுற தண்ணியில் குளிக்கணுமுங்க. ஓடுற தண்ணி, அதாவது கோயில் அருகாமையில் இருக்கிற ஒரு ஆறு, இந்த ஆற்றுல போய் குளிச்சுட்டு இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வர்ற பழக்கம் இவங்ககிட்ட இருந்துச்சுன்னா இவங்க எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்ந்து மேன்மைக்கு வருவாங்க. இது இந்த கடகராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டங்கள் தீர்றதுக்கு விளக்குங்க, ஒரு விளக்கு கோயிலில் போய் விளக்கு சுட்டி விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கு ஒன்று வாங்கி அதில் தீபம் பற்ற வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு போக இல்லாமல் வந்தால் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. திருவண்ணாமலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மலை. அது வந்து எல்லாருமே கையெடுத்து கும்பிட்ற அக்னிமலை. அக்னிமலைன்னு எரிஞ்சிட்டே இருக்கிற மலை அப்படி இல்லைங்க, எல்லாருமே கையெடுத்து கும்பிட்ற மலை. அந்த மலை திருவண்ணாமலை போயிட்டு நீங்கள் வாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. இல்லாமல் தான் கோயிலில் போய் அந்த விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சி நல்லாவே குறையும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குறையும். கும்பராசிக்காரங்க, கும்பம்ங்கிறது ஒரு புதையலுங்க. கும்பம்ங்கிறது ஒரு புதையல். ஒரு விஷயத்த, ஒரு பொருளை புதைச்சி வச்சுட்டு எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிட்டீங்கன்னா அது புதையலாது. யோசிச்சு பாருங்கள், ஒரு புதையலாது, எவனோ தூக்கிட்டு போயிடுவான். அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பேச்சை நிதானம் பண்ணிக்கணும். நிதானம் பண்ணிக்கணும்னா ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லக்கூடாது, நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்கள். ஒரு காரியம் நடந்ததுக்கு அப்புறமே சொல்லாமல் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்கள், இல்லாட்டி சொல்லாமையே விட்டுருங்க. அப்படி சொல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். ஒரு விஷயம், ஒரு பொருள் வாங்க போகிறனா கூட அதை நீங்கள் வாங்குவீங்க. கும்பம் அப்படிங்கிறது கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடியது. அந்தளவுக்கு நம்ம எழுந்து வரணும்னு நினச்சிங்கன்னா எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாதீங்க. வெளியே சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா கும்பம் ஒரு பில்டப், ஒரு பந்தா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க கும்பத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வார்த்தை முதலே சொல்லிடுவோம். சொல்லுவோம், இது இந்த பொருள் வாங்க போகிறோம், ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கார் வாங்க போகிறோன்னு ஒன்றே சொல்லிடுவோம். சொன்ன உடனே காரே வாங்க முடியாத சூழ்நிலை ஆகிடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் கண்பட்டு காரே வாங்க முடியாத சூழ்நிலை. அப்போது பொய் பேசுகிறான், பொய் சொல்லியிருக்கிறான் அப்படிம்பாங்களே, இவன் பந்தா பண்ணுவான்டா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஒரு உணர்வுகளை கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் கும்பராசிக்காரங்க எதையும் வெளியே சொல்லாமல் இருங்க. நீங்கள் கண்டிப்பாக காரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஏதாவது கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய தெப்ப குளங்களில், கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய தெப்ப குளங்களில் முங்கி குளிச்சுட்டு அந்த துணியை போட்டிருக்கிற துணியை ஆற்றுல விட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டான எல்லா விதமான கஷ்டமும் படிப்படியாக கண்கூட குறையாத நீங்கள் பார்ப்பீங்க. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டான ஒரு பரிகார முறை. சரிங்க, இப்போதைக்கு மீதி ராசிக்காரங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு பரிகார முறையை தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், போதும். நன்றி நண்பர்களே.